உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருப்புகழ் படிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, எல்லா பாடலும் என்னால் படிக்க முடியல, ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்களேன், அதை நான் தொடர்ந்து தினமும் படிக்கிறேன்.
ஆமாம். என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் நிறையா திருப்புகளை தேடி படிக்க ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு திருப்புகழ் மனசுக்கு ரொம்ப ஒட்டிடும். ஏதோ ஒன்று திருப்பதை பாடணுமே பாடணுமேனு உள்ளுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு வேலை செய்யும். அதுதான் உங்களுக்கான திருப்புகழ். இந்த திருப்புகழ் தான் நான் அடிக்கடி பாடுவேன். என்னன்னா, சரண கமல ஆலயத்தை அரணிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அரியேனை தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. என்னன்னா, திருப்புகழ் எந்த நேரத்தில் படிக்கணும்? அனுதினமே துதிக்க அப்படின்னு நான் தினமும் படிக்கணும்னு அர்த்தம். இதை படித்தா வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். நான் இந்த அளவுக்கெல்லாம் அழகு இல்லப்பா, முருகனுடைய பாதத்துக்கெல்லாம் நான் ஈடாக மாட்டேன்னு தாமரைப்பூவே கிட்ட வர மாட்டேது. அப்போ இவருடைய பாதத்தை பூஜை பண்றதுக்குன்னே ஒரு மொழி பிறந்திருக்குது, அது தமிழ். முருகன் இடத்துல சரணாகதி பண்றதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்குன்னா இருக்குது. என்னன்னா, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, இந்த ஒரு திருப்புகழ் பாடுங்க.
அது என்ன சார் ஆதி படை வீடு? அப்படி ஒரு கோவில் உண்மையிலே இருக்கா?
ஆ ஆ ஒவ்வொரு கோவில்லையும் சுயம்பு மூர்த்தி அப்படின்னு தனியா வச்சிருப்பாங்க. அது என்னன்னா, முதல் முதல்ல இருந்தது. வந்த மன்னர்கள் பிற்காலத்துல தேவை கருதி கோயிலை பெரிதுபடுத்துவதற்காக.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிறைய முருக பக்தர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. நிறைய விஷயங்கள் முருகர் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நிறைய முருகருடைய ரகசியங்கள் பற்றி உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கவர் தான் பேராசிரியர் விஜய் குமார் சார் அவர்கள். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் தொடர்ந்து சொல்கிற விஷயம் திருப்புகழ் படிங்க, நிறைய படிக்க ஆரம்பிங்க.
ஆமா. ஆ
முருகனை பற்றி நீங்கள் என்னதான் கும் சாமியை வந்து தேடி தேடி போய் கும்பிடுறதை விட வீட்டில் உட்காந்து வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ படிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
திருப்புகழ் படிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, எல்லா பாடலும் என்னால் படிக்க முடியல, ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்களேன், அதை நான் தொடர்ந்து தினமும் படிக்கிறேன் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு பாடல் சொல்லுங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா. அது வந்து அருணகிரிநாதரே நிறையா கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சூட்சியமான நிறையா திருப்புகழ் நிறையா இருக்குங்க. நிறையா பேர் என்கிட்டயும் அந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நான் தினமும் பாராயணம் பண்ற ஒரு திருப்புகழை சொல்கிறேன். ஆனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் நிறையா திருப்புகளை தேடி படிக்க ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு திருப்புகழ் மனசுக்கு ரொம்ப ஒட்டிடும். ஏதோ ஒன்று திருப்பதை பாடணுமே பாடணுமேனு உள்ளுக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு வேலை செய்யும். அதுதான் உங்களுக்கான திருப்புகழ். அதுதான் உங்களுக்கான வாழ்க்கைக்கான இந்த கைலாச பதவி அடையிற வரைக்கும் அதுதான் உங்களுக்கு துணை, வேற எதுவும் துணை கிடையாது. அப்படி ஒரு திருப்புகழ் இருக்குன்னு சொன்னால் இப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறோம், எல்லாருக்கும் என்ன வேணும்னா எந்த குறையும் இல்லாத செல்வம் வேணும், நிறைவான வாழ்க்கை வேணும், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முருகா உன்ட்ட வர அந்த சிவலோக பதவி வேணும். இதை அருணகிரிநாதர் சொல்றாரு என்னன்னா, இந்த திருப்புகழ் தான் நான் அடிக்கடி பாடுவேன். என்னன்னா, சரண கமல ஆலயத்தை அரணிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அரியேனை. அடுத்த லைன் என்னன்னா, சட கசட மூட மட்டி பவவினையால் ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. என்னன்னா முருகா நான் வந்து ஏதோ பாவம் பண்ணி தான் இந்த ஜென்மத்தை எடுத்துட்டேன். அவர் சொல்றாரு பாருங்க, சட கசட மூட மட்டி பவ வினையால் ஜனித்தங்கிறார். எவ்வளவு அடமொழி போடுறார் பாருங்க. இந்த வினை எப்படி வந்துதான், சட கசட மூட மட்டி. ஈஸியாக சொல்லணும்னா இந்த சேறு எல்லாம் கலந்து கிட்டையே போக முடியாத ஒரு சாக்கடை மாதிரி ஒன்று இருக்கும்னா அந்த மாதிரி சாக்கடைங்கிற கர்ம வினையில தான் நான் பிறந்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் சொல்றாரு, தமையன் மிடியால் மயக்கம் உருவேனம். மிடினா வறுமைன்னு அர்த்தம். வாரியார் சுவாமி சொல்றார், ரெண்டு வறுமை, ஒன்று வந்து பொருளுக்கு வர வறுமை, வாழ்க்கையில வர செல்வத்துக்கான வறுமை, இன்னொன்று ஞான வறுமைன்னு ஒன்று இருக்கு. ஞான வறுமை தான் ரொம்ப கொடுமை. என்னன்னா இதுல போனா, இந்த வழியில போனா வாழ்க்கை மேன்மையுறும்னு தெரிஞ்சும், முருகனை இப்படி கும்பிட்டா, முருகனை திருப்புகழ் பாடுனா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தெரிஞ்சும், புத்தி ஒரு சில சமயம் வேலை செய்ய விடாது. எல்லாரும் தான் பாடுறான், இவன் நல்லாவா இருக்கான், இவன் பாடினா அவன் பாடுறான், பாடுறவனும் நல்லா இல்லை, இதெல்லாம் வேண்டாம், எனக்கு காசு தான் வேணும், இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்னு உள்ளுக்குள்ளேருந்து ஒன்று பாருங்க. இதுதான் ஞான வறுமைன்னு அர்த்தம். இந்த ரெண்டு வறுமை என்கிட்ட இப்படி த இப்படி வந்து நான் உன்னுடைய பக்தன் தானே, நான் இப்படி தவிக்கிறது நல்லதா அப்படின்னு முருகன்ட்ட அருணகிரிநாதர் கேட்கிறார். தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. அதுக்கப்புறம் சொல்றாரு என்னன்னா, கருணை புரியாதிருப்ப எனக்குறை இவ்வேளை செப்ப. நீ கருணையே புரிய மாற்ற, ஒவ்வொரு நாளும் உன்கிட்ட வந்து நான் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கேன், உனக்கு இது வந்து நான் சரிதானா? அப்புறம் சொல்றாரு என்னன்னா, கருணை புரியாதிருப்ப எனக்குறை இவ்வேளை செப்ப கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. என்னன்னா ஒரு சிம்பாலிக்கா சொல்றாரு, உன்கிட்ட மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குது அருள், ஏகப்பட்ட அருளை வாரி வாரி வழங்குற. ஏன்னா நீ யாருன்னா இந்த உலகத்துக்கே ராஜாவா இருக்கக்கூடிய கைலை மலை நா. ஏன்னா சொல்லுவோம்ல, உனக்கு என்னப்பா நீ யாரோட புள்ள அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டு பையன் வந்தா உனக்கு என்னப்பா உங்கள் அப்பா அவ்வளோ பெரிய ஆள், உனக்கு ஒரு கவலை இல்லை, எது வேணாலும் நீ கொடுப்ப அப்படின்னா என்னன்னா இவ்வளோ பெரிய ஆளுடைய பையனா இருக்க, நான் வந்து உன்கிட்ட லிஸ்ட்டு போடுறது சரிதானா? கருணை புரியாதிருப்ப எனக்குறைய வேலை செப்ப கைலை மலை நாதர் பெற்ற குமரவனேன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து சொல்றார் என்னன்னா, தருணம் இதையா எல்லாம் சொல்லிட்டு சொல்றார். இனி வந்து அப்புறம் வான்னு அனுப்பிச்சுவிடாத, எனக்கு வினை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எனக்கு அப்புறம் வா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வரலான்னு சொல்லாத, இதுதான் கரெக்டான டைமு. தருணம் இதையா கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு ஒரு லிஸ்டே போடுறார். எல்லா செல்வமும் மிக்க நல்ல வாழ்வு எனக்கு வேணும். அதுக்கப்புறம் சொல்றார், தகமை சிவம் ஞான முக்தி பரகதியும் கொடுத்து, அதுக்கு அடுத்துதான் ஹைலைட் என்னன்னா உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலாங்கிறார். வேணும்னு சொல்லல, உதவி புரிய வேணும்னு சொல்றார். இதுல என்ன ஹைலைட்னா, ஏன் நான் அந்த திருப்புகழை பாடணும்னு சொல்றேன்னா, அருணகிரிநாதர் முருகப்பெருமான் வேறு, அருணகிரிநாதர் வேற கிடையாது. இப்போ நான் வந்து என்னுடைய அப்பா கிட்ட போய் அப்பா உதவி பண்ணுங்கன்னு கேட்க மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன், கொடுங்கப்பான்னு கேட்பேன். ஏன் அருணகிரிநாதர் உதவி புரியன்னு கேட்டார்னா, அருணகிரிநாதர் அவளுக்கு அவருக்காக கேட்கல, நம்மளுக்காக கேட்டார். அப்பதான் எப்போ என் ஃப்ரெண்டுக்காக வேணும்னு நினைக்கிறேனோ அப்போ போய் நான் என்ன சொல்லுவேன்னா, அப்பா என் ஃப்ரெண்டுக்கு இது தேவை, கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களான்னு கேட்போம். அருணகிரிநாதர் பார்த்தார், எப்படி இந்த இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் கஷ்டப்படுவாங்க, எல்லாரும் ரொம்ப துன்பப்படுவாங்க. ஏன் துன்பப்படுவாங்க? நான் தான் தெரியுமே, அருட்செல்வம் இல்லாத அருட்செல்வம் வேணும், பொருட்செல்வம் வேணும், இது ரெண்டும் இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க. முருகா பாவம் அவங்க, அவனுக்கு வந்து நல்ல செல்வத்தை கொடு, நல்ல வாழ்க்கையை கொடு, அதோடு அவனை விட்டுறாத, உன்னுடைய பாதத்திலேயே என்ன இருக்க என்னைக்கு இருக்கக்கூடிய சிவ ஞானத்தை கொடு, பரகதியை கொடு, முக்தியை கொடு, பாவம்பா உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலான்னார். அதுக்கப்புறம் சொல்றார், இதெல்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா திருப்புகழ் பாடுங்கிறார். அதுக்கு அடுத்து சொல்றார், அருண தல பாத பத்மம் அனுதினமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில்வீராங்கிறார். என்னன்னா செக்கச்செவையேர்னு தாமரை பூ மாதிரி இருக்கா முருகனுடைய பாதம். அந்த பாதத்துக்கு எதை வச்சு பூஜை பண்றதுன்னா, எந்த பூவை தூக்கி முருகன் பாதத்துல வச்சாலும் பூ தோத்து போயிருது. நான் இந்த அளவுக்கெல்லாம் அழகு இல்லப்பா, முருகனுடைய பாதத்துக்கெல்லாம் நான் ஈடாக மாட்டேன்னு தாமரை பூவே கிட்ட வர மாட்டேது. அப்போ இவருடைய பாதத்தை பூஜை பண்றதுக்குன்னே ஒரு மொழி பிறந்திருக்குது, அது தமிழ். அதை விட என்னன்னா, தமிழ்லையும் ஒரு மிகப்பெரிய ரகசியமான யாருக்குமே கிடைக்காத ஒரு பொருள் அருணகிரிநாதருக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னா கிஃப்ட் கடைக்கு போனோம்னா என்னன்னா, தேடி தேடி இது வரைக்கும் எது யாருக்குமே கிடைக்காத உன்னை இந்த புரியிற மாதிரி சொல்லணும்னா கஸ்டமைஸ்டு கிஃப்டாக இருக்கணும்னா, அப்போ முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் அவ்வளோ ஒரு விஷயத்தினால அர்ச்சனை பண்ணியிருக்கார். அரிய தமிழ், அரிய தமிழ் தான் அளித்த அருணகிரிநாதர் தேடி தேடி பார்க்கிறார். அப்படி முருகனுக்கு தரக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. ஏன்னா அவர் தான் உலகத்தையே படைச்சார். அப்போ முருகன் நினைச்சா மட்டும்தான் அவர்கிட்டயே முருகனே கொடுக்குறான், இப்படியெல்லாம் தேடாதப்பா, நானே உனக்கு ஒண்ணு தரேன். அரிய தமிழ் தான் அளித்த, அரிய தமிழ்னா திருப்புகழ்னு அர்த்தம். அனுதினமே துதிக்க. இப்ப எல்லாம் கேட்குறாங்க, வேல்மாறல் எத்தனை நாள் படிக்கணும், திருப்புகழ் எந்த நேரத்துல படிக்கணும்? அனுதினமே துதிக்க அப்படின்னு என்ன, தினமும் படிக்கணும்னு அர்த்தம். அனுதினமே துதிக்க. அப்ப இதெல்லாம் படிச்சா என்ன சார்னா, அதுக்கு அடுத்த லைன்ல போடுறாரு என்னன்னா, அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திரு வேரகத்து பெருமாளேங்கிறார். என்னன்னா, இதை படிச்சா வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். என்ன அதிசயம்? முருகனே வருவார். இதைத்தான் இந்த திருப்புகழ். அந்த திருப்புகழ்னா சரண கமல ஆலயத்தைங்கிற திருப்புகழ். இன்னொரு திருப்புகழ் இருக்கு. என்னன்னா, நிறையா பேர்கிட்ட நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையை நீங்க நடத்தாதீங்க, அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்க்கையை நீங்க நினைச்சுக்கிறது வந்து ஒரு இல்யூஷன். நம்மளால ஆகிறது எதுவுமே கிடையாது. முருகன் நினைத்தால்தான் இந்த வாழ்க்கை மாறும். அப்போ முருகன் இடத்துல சரணாகதி பண்றதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்குன்னா இருக்குது. என்னன்னா, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, இந்த ஒரு திருப்புகழ் பாடுங்க. அதுல அவர் சொல்றாரு கீழே என்னன்னா, மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதியின் மன்னா மூவர்க்கொரு தம்பிரானேங்கிறார். என்னன்னா, வள்ளியினுடைய மன்னவன் வயற்பதி, இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான முருகன் கோவில் ஒன்று வயலூர் முருகன். வயலூர் முரு வயலூருக்கு மன்னனா இருக்கிறவனே. அதுக்கப்புறம் மூவர்க்கொரு தம்பிரான்கிற பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு பேருக்கும் தலைவனா இருக்கக்கூடிய தம்பிரான் முருகப்பெருமான். இந்த திருப்புகழ் பாடலாம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும். இன்னொன்னு என்னன்னா, எவ்வளவு பாடினாலும் வினை விட்டு போக மாட்டேதே, முருகன் மனசே உருக மாற்றாரதா சொல்வார். என்னன்னா, எந்த கவி பாடினாலும் அப்படின்னு ஒரு பாட்டு கூடி வரும். அதே மாதிரி அருணகிரிநாதர் சொல்றார் என்னன்னா, தினமும் சொல்ல வேண்டிய இன்னொரு திருப்புகழ் என்னன்னா, பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடிங்கிறார். ரெண்டு விஷயத்த சொல்றார். பக்தி வேணும், பக்தியே உள்ள செலுத்துறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் வேணும், அது திருப்புகழ். பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடி முக்தனா மாறனை பெருவாழ்வுங்கிறார். ஒரு நாள் ஒரு வாழ்க்கை ரெண்டு வாழ்க்கை, அருணகிரிநாதருக்கே பெருவாழ்வுங்கிறார். முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே அப்படிங்கிறார். இந்த மூணு திருப்புகழ் தாராளமா பாடலாம். இது வந்து பிரார்த்தனைக்கு. உடம்பு சரியில்லை, ஏதாவது தொடர்ந்து நம்மளை அறியாம ஏதோ வினைப்பயன் காரணமாக உடம்பு சரியில்லாமல் இருக்கு அப்படின்னா, இருமல் உரோகம் முயல்கண் வாதம்னு உடல் நோய் நீங்குவதற்கு திருப்புகழ் பாடலாம். அந்த திருப்புகழ் பாடலாம். இல்லை பழனியில அருணகிரிநாதருக்கு உதவி பண்ண ஒரு மன்னனுடைய உடம்புல வந்த நோயை தீர்த்து வைத்தார் அருணகிரிநாதர், தலைவலின்னு சொல்லிட்டு அந்த ஒரு திருப்புகழ், அதை பாடலாம். அதுக்கப்புறம் நிறைய நம்மளை எரியாம நம்மளுக்குள்ள எதிரிகள் நிறையா பேர் இருக்காங்க. உடனே இந்த எதிரின்னு உடனே நிறையா பேர் என்ன நினச்சிவாங்கன்னா, எனக்கு பெரிய பில்லி சூனியம் வச்சுட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை சூனியம் வைக்கணும்னா அவனுக்கு வச்சுக்கிட்டாதான் உண்டு. அவனுடைய எண்ணம் தான் அவனுக்கு சத்ரு. அப்போ நல்ல எண்ணங்கள் வளரணும். நம்மளை நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்தி வச்சிருக்க, இல்லை வாழ்க்கையில முன்னேற விடாம தடுக்கக்கூடிய அந்த எதிர்மறை எல்லாம் போகணும் அப்படின்னா, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும்னு ஒரு திருப்புகழ் இருக்கு, அதை பாடலாம். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒரு நாலு திருப்புகழ் தான் நான் தினமும் பாடுறது. இதையும் அடியார்கள் பயன்படுத்தலாம். இல்லை அவங்களுக்கு உடன்படலை அப்படின்னா ஆயிரக்கணக்கில் திருப்புகழ் இருக்குது, ஒவ்வொன்றையும் உட்கார்ந்து படிங்க. வாரியார் சுவாமிகள் விளக்க உரை கொடுத்திருக்கிறார், செங்கல்வராய பிள்ளை விளக்க உரை கொடுத்திருக்கிறார், கீவாஜா விளக்க உரை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் தேடி படித்து எது உங்கள் மனசுல அப்படி ஒட்டுதோ அதுதான் உங்களுக்கான திருப்புகழ்.
ஓகே சார், இன்னைக்கு திருப்புகழ் பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு ஒருத்தவங்க மறுபடியும் கேட்க மாட்டாங்க, நான் என்ன திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
சார், ஆறு படை வீடு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
ம்.
அது என்ன சார் ஆதி படை வீடு? அப்படி ஒரு கோவில் உண்மையிலே இருக்கா?
ஆ. ஆமாம். அதாவது கால மாற்றத்தினாலங்க ஆறுபடை வீட்டிலையும் மூல மூர்த்தியுடைய சன்னதி எங்கேயாவது நிச்சயமா இருக்கும். வந்த மன்னர்கள், அந்த காலத்துல ஆண்ட மன்னர்கள் அதை பிரிவுபடுத்தி பிரிவுபடுத்தி இன்னைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய சுவாமி மலை வந்து பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டது. அது வந்து அந்த கோவிலினுடைய சன்னதி ஆதிநாத சுவாமின்னு தனியா இருக்கிறார். திரு ஏரக்கரம்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. திருவேரகம் அப்படிங்கிற இடம் இன்னைக்கும் சுவாமி மலை போறதுக்கு முன்னாடியே இருக்கு.
ம்.
அதுதான் ஆதி படை வீடுன்னு சொல்லக்கூடிய. இப்படி ஒவ்வொரு படை வீட்டுக்கும் ஏதாவது ஒரு திருக்கோவில் நிச்சயமா இருக்கும். அது இருக்கும், காலம் போக்கத்துல கிடைச்சிருக்காது. ஆனா அதுக்குன்னு அந்த கோவிலுக்கு தான் போனா சக்தி அதிகம்னு அப்படி கிடையாது. எங்க போனாலும் முருகன் நிச்சயமா அருள் புரிவார். அப்படி ஒரு சுவாமி மலைக்கு ஆதிநாத சுவாமின்னு இருக்கு. பழனியில ஆவினன் குடின்னு இருக்கு. திருச்செந்தூர் அதே தான், திருச்செந்தூர்ல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருத்தணியில மூலவர் சந்நிதியும் தனியா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் சுயம்பு மூர்த்தி அப்படின்னு தனியா வச்சிருப்பாங்க. அது என்னன்னா முதல் முதல்ல இருந்தது. வந்த மன்னர்கள் பிற்காலத்துல தேவை கருதி கோயிலை பெரிதுபடுத்துவதற்காக உருவாக்கிய கோவில்களும் இருக்கலாம்.